இந்த உலகத்தில் ஒரு உன்னத புத்தகம் இருக்கிறது. 2500 வருட பழமையான புத்தகம் அது. அதில் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் எந்த சாம்ராஜ்யம் எழும்பும், எந்த சாம்ராஜ்யம் வீழும் என்று துல்லியமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உதாரணமாக, அதில் முதலாம் நூற்றாண்டில் எந்த தேசம் உலகை ஆளுகை செய்யும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதில் எழுதப்பட்டது போல அந்த தேசம்தான் உலகை ஆளுகை செய்கிறது. ஆச்சரியமாயிருக்கிறதா? அது மட்டுமல்ல, இப்பொழுது உலகை எந்த தேசம் ஆளுகை செய்யும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதுவும் எழுதப்பட்டபடியே நிறைவேறியது. இனி எந்த சாம்ராஜ்யம் உலகை ஆளுகை செய்யும் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அதுவும் துல்லியமாக நிறைவேறி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் எத்தனை வியப்பு, எத்தனை ஆச்சரியம்! அதே வியப்போடு அதே ஆச்சரியத்தோடு அந்த உன்னத புத்தகம் எது, எப்பொழுது எழுதப்பட்டது, எத்தனை சாம்ராஜ்யங்களை இந்த புத்தகம் துல்லியமாக கணித்திருக்கிறது, அடுத்து உலகை ஆளுகை செய்யும் அரசாங்கம் எது என்ற கேள்விக்கு வியப்போடு காத்திருப்போம். அந்த உன்னத புத்தகம் கிறிஸ்தவர்கள் பொக்கிசமாக வைத்திருக்கும் பரிசுத்த வேதாகமத்தின் 27வது புத்தகமாக அமைந்திருக்கிறது. அதுவே தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம். இந்த புத்தகம் எழுதப்பட்ட காலமும் இதில் நடந்த சம்பவமும் 2500 வருடங்களுக்கு முந்தையது. கிமு 500க்கு முன் எழுதப்பட்டது. இந்த புத்தகத்தில் ஒவ்வொரு காலத்தில் எழும்பிய ராஜ்யங்கள் பற்றியும் இனி வரப்போகும் சாம்ராஜ்யத்தை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு முக்கியமான சம்பவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். 2500 வருடங்களுக்கு முன்பாக பாபிலோன் நாடுதான் உலகை ஆண்ட மிகப்பெரிய சாம்ராஜ்யம். அந்த பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் ராஜாதான் நேபுகாத்நேச்சர். ராஜாவான அவர் ஆட்சிக்கு வந்த இரண்டாம் வருடத்தில் தூங்கிக் கொண்டிருந்த போது ஒரு கனவு கண்டார். அந்த கனவினாலே அவர் தூக்கம் கலைந்தது, அவர் நிம்மதியும் தொலைந்தது. காரணம், அவர் கண்ட கனவை மறந்து போனார். அதனால் துக்கம் நிறைந்து போனார். உடனே எழுந்து ராஜ்யத்தின் ஞானிகள், சாஸ்திரிகள், ஜோசியர், சூனியக்காரர் எல்லோரையும் அழைத்தார். அவர்களிடம், படுக்கையறையில் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவினாலே தூக்கம் தொலைத்தேன், நிம்மதியும் தொலைந்து போனது. படுக்கையை விட்டு எழுந்தவுடன் கனவும் மறந்ததே என்றான். ஆகையால் நீங்கள் என் மனதில் தோன்றிய கனவையும் சொல்ல வேண்டும், அதன் அர்த்தத்தையும் சொல்ல வேண்டும் என்று கட்டளை கொடுத்தான். அதற்கு அவர்கள், கனவை நீ சொன்னால் மட்டுமே அர்த்தத்தை எங்களால் சொல்ல முடியும். மனதில் தோன்றிய கனவை சொல்வதற்கு நாங்கள் என்ன கடவுளா? இது மனிதனால் அல்ல, கடவுளால் மட்டுமே முடியும் என்றார்கள். அவர்கள் சொன்னது உண்மைதான். மனிதனால் மற்றவர்களின் மனதில் உள்ளதையும் எதிர்காலத்தை பற்றியும் கண்டுபிடிக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஆனால் ஒருவனை தவிர. யார் அவன்? எருசலேமிலிருந்து பாபிலோனர்களால் சிறைபிடிக்கப்பட்டு அடிமையாக வந்திருந்த வாலிபர், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உண்மை தேவனை தொழுகை செய்பவன், ஞானத்தினால் நிறைந்தவன், அவன்தான் தானியேல்.
தன் நண்பர்களுடன் சேர்ந்து ஜெபம் செய்தான். ராஜாவின் பிரச்சனையை விண்ணப்பம் செய்தான். பரலோகத்திலிருந்து கனவும் அதன் அர்த்தமும் கொடுக்கப்பட்டது. ராஜாவிற்கு முன் பதில் சொல்ல அனுமதி வழங்கப்பட்டது. ராஜாவிற்கு முன்பாக தைரியமாக நின்றான் தானியேல். கனவை விவரித்தான். ராஜாவே, உன் படுக்கையில் நீர் கண்ட கனவு இதுவே. நீர் ஒரு சிலையை பார்த்தீர். அந்த சிலை மிகுந்த பிரகாசமுடையதாய் இருந்தது. அந்த சிலையின் தலை பசும்பொன்னும் அதன் மார்பு வெள்ளியும் அதன் வயிறும் தொடையும் வெண்கலமும் அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாயிருந்தது. நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் உருண்டு வந்தது. அது அந்த சிலையின் இரும்பும் களிமண்ணும் சேர்ந்த பாதத்தை நொறுக்கி போட்டது. அந்த சிலை முழுவதும் கீழே விழுந்து நொறுங்கி போனது. நீர் கண்ட கனவு இதுதான் என்றான் தானியேல். இதற்கு தானியேல் கொடுத்த அர்த்தம் என்ன? அந்த கனவில் வந்த ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு ராஜ்யத்தை குறிக்கிறது. தங்கம் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? வெள்ளி எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? வெண்கலம் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? இரும்பு எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? இரும்பும் களிமண்ணும் எந்த ராஜ்யங்களை குறிக்கிறது? இந்த கேள்விக்கான பதிலும் கனவின் அர்த்தத்தையும் காண இந்த காணொளியை முழுமையாக காணுங்கள். பொன்னினாலான முதலாவது rajiyam எதை குறிக்கிறது தெரியுமா? பொன்னினாலான தலை பாபிலோன் சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது என்றான் தானியேல். ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாக இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையையும் அருளினார். பொன்னாலான அந்த தலை நீரே என்றான் தானியேல். வேதாகமத்தில் பல இடங்களில் பொன்னால் ஒப்பிடப்படுகிறது பாபிலோன். பொற்காலத்தில் பாபிலோனை பொன்னான rajiyam என்று சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்தை 66 ஆண்டுகள் பாபிலோன் சாம்ராஜ்யம் ஆளுகை செய்தது. வெள்ளியிலான மார்பு எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? வெள்ளியிலான மார்பு பாபிலோனை வீழ்த்தி எழும்பிய methiya pershiya ராஜ்யத்தை குறிக்கிறது. methiya pershiya ராஜ்யம்தான் 208 ஆண்டுகள் உலகையே ஆளுகை செய்த மிகப்பெரிய சாம்ராஜ்யம். வெண்கலத்திலான வயிறும் தொடையும் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? வெண்கலத்திலான வயிறும் தொடையும் methiya pershiya ராஜ்யத்தை வீழ்த்தி எழும்பிய கிரேக்க சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது. வேதம் சொல்கிறது, பின்பு பூமியெங்கும் ஆண்டு கொள்ளும் வெண்கலமான மூன்றாம் சாம்ராஜ்யம் ஒன்று எழும்பும் என்று வேதம் சொல்கிறது. அது நிறைவேறியதா? ஆம், நிறைவேறியது. லட்சக்கணக்கான இராணுவ வீரர்களை கொண்ட methiya pershiya ராஜ்யத்தை ஒரு சில ஆயிரம் இராணுவ வீரர்களை கொண்டே கைப்பற்றினார் கிரேக்க ராஜ்யத்தின் அரசர் மாவீரர் அலெக்சாண்டர். பின்பு அதன் வெற்றிக்கு எல்லைகள் இல்லாமல் பூமியெங்கும் கால் பதித்தார். கிரேக்க சாம்ராஜ்யம் பூமியெங்கும் ஆளுகை செய்யும் என்று வேதாகமம் முன்னதாகவே தீர்க்க தரிசனத்தில் உரைத்தது ஆச்சரியம் அல்லவா?
கிரேக்க சாம்ராஜ்யம் 163 ஆண்டுகள் பூமியை ஆளுகை செய்தது. இரும்பிலான கால்கள் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? இரும்பிலான கால்கள் பூமி எங்கும் ஆளுகை செய்த கிரேக்க சாம்ராஜ்யத்தை சதி திட்டம் போட்டு வீழ்த்திய ரோம சாம்ராஜ்யத்தை குறிக்கிறது. ரோம சாம்ராஜ்யம் எல்லா தேசத்தையும் நொறுக்கி தகர்த்து போட்டு உலகையே ஆளுகை செய்தது. அதைதான் வேதாகமம் நான்காவது rajiyam இரும்பை போல உரமாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் எப்படி நொறுக்கி சின்ன பின்னமாக்குகிறதோ அப்படியே இது நொறுக்கப்படுகிற இரும்பை போல அவைகளையெல்லாம் நொறுக்கி தகர்த்து போடும். வேதவசனம் முன்னுரைத்தபடி இரும்பு எப்படி எல்லாவற்றையும் நொறுக்குகிறதோ அதை போல ரோம rajiyam ஒடுக்குகிறவர்களாகவும் அடக்குகிறவர்களாகவும் அதிக வரி வசூலிப்பவர்களாகவும் கடுமையான தண்டனை கொடுக்கிறவர்களாகவும் இருந்தன. இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த போது இந்த ராஜ்யம்தான் உலகை ஆளுகை செய்தது. சுமார் 646 ஆண்டுகள் உலகை ஆளுகை செய்தது. இரும்பும் களிமண்ணுமான பாதங்கள் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? உலகை ஆளுகை செய்ய போகும் கடைசி சாம்ராஜ்யம் எது? பதிலையும் அர்த்தத்தையும் தெரிந்து கொள்ள காணொலியை முழுமையாக காணுங்கள். இரும்பும் களிமண்ணும் கொண்ட பாதங்கள் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. பாதங்களில் இரண்டு விதமான பொருட்கள் கலந்திருக்கிறது. ஒன்று இரும்பு, மற்றொன்று களிமண். இரும்பு என்பது ரோம சாம்ராஜ்யத்தின் ரோம அரசாங்கத்தை குறிக்கிறது என்பதை பார்த்தோம். ரோம சாம்ராஜ்யம்தான் இவ்வுலகை ஆளுகை செய்யக்கூடிய கடைசி சாம்ராஜ்யம். ஆனால் ரோம அரசாங்கம் இம்முறை தன்னிச்சையாக அல்ல, களிமண்ணோடு சேர்ந்து உலகை ஆளப் போகிறது. களிமண் என்பது எதை குறிக்கிறது? இப்பொழுது கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. களிமண் என்பது ஆண்டவருடைய பிள்ளைகளையும் திருச்சபைகளையும் குறிக்கிறது. ஆனால் ஆங்கில வேதாகமத்தில் களிமண் என்ற வார்த்தைக்கு மெய்ரி கிளே என்று பயன்படுத்தப்படுகிறது. மெய்ரி கிளே என்றால் கெட்ட அசுத்தமான களிமண் என்று அர்த்தம். அப்படி என்றால் இங்கே பாதத்தில் குறிப்பிட்ட களிமண் என்பது போலியான சத்தியத்தையும் கள்ள போதகர்களையும் பொய்யான திருச்சபையையும் குறிக்கிறது. இரும்பும் களிமண்ணும் கலந்த பாதம் ரோம அரசாங்கமும் பொய்யான திருச்சபையும் இணைந்து இந்த உலகை ஆளுகை செய்ய போகிறது என்று வேதாகமம் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறது. ரோம அரசாங்கமும் பொய்யான திருச்சபையும் இணைந்து விட்டதா? எப்போது என்று கேட்கிறீர்களா? சரித்திரம் சொல்கிறேன். முதலாம் நூற்றாண்டில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் கிறிஸ்தவ மதம் காட்டுத்தீ போல் உலகெங்கும் பரவிக்கொண்டிருந்தது. அதை தடுக்க அப்போது இருந்த ரோம அரசாங்கம் கிறிஸ்தவர்களை உபத்திரவதைப்படுத்த தொடங்கியது. ஆனால் அவர்களை துன்புறுத்த துன்புறுத்த இயேசுவை நம்புகிறவர்களின் நம்பிக்கை நாள்தோறும் நாடெங்கும் பரவிற்று. இப்படி பரவி கொண்டிருந்த வேளையில் கிபி 3ஆம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன் என்ற ரோம அரசன் ரோம சாம்ராஜ்யத்தை ஆளுகை செய்தான். கிபி 321 கான்ஸ்டன்டைன் என்ற பேரரசன் கிறிஸ்துவையும் கிறிஸ்தவ மதத்தையும் ஏற்றுக்கொண்டான். அதன் பின் ரோம அரசாங்கமே கிறிஸ்தவ திருச்சபையோடு சற்று இணைந்தது. ஆனால் சில வருடங்களில் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ரோம அரசாங்கம் கிறிஸ்துவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. கிறிஸ்துவின் வார்த்தைகளையும் வேதத்தின் எழுத்துக்களையும் மாற்றி பொய்யான திருச்சபையையும் போலியான சத்தியத்தையும் உருவாக்கியது. அதற்கு முன் இல்லாத விக்கிரக ஆராதனை திருச்சபைக்குள் வந்தது. அதற்கு முன் இல்லாத ஞானஸ்தானம், கிறிஸ்துமஸ் தாத்தா பண்டிகை என அனைத்தும் திருச்சபைக்குள் வந்தது. ரோம அரசாங்கமும் பொய்யான சத்தியம் கொண்ட திருச்சபையும் உலகை ஆளுகை செய்தது. திருச்சபையின் போலியான சத்தியத்தை எடுத்துரைத்தால் உயிரோடு எரித்து விடுவார்கள், இல்லை உபத்திரவப்படுத்தி மண்ணோடு மண்ணாக புதைத்து விடுவார்கள். இப்படித்தான் பல லட்சக்கணக்கான கிறிஸ்தவர்கள் ஆண்டவருக்காக இரத்த சாட்சியாக கொல்லப்பட்டார்கள். இப்பொழுதும் மறைமுகமாக ரோம அரசாங்கமும் அதன் பொய்யான திருச்சபையும் தான் உலகையே ஆளுகை செய்கிறது. இதுவே உலகத்தின் கடைசி சாம்ராஜ்யம். இவ்வுலகத்தில் தோன்றிய அனைத்து ராஜ்யத்தின் பின்னால் செயல்பட்டது சாத்தான் தான். அதனால்தான் அவனை வேதாகமம் உலகத்தின் அதிபதி என்று அழைக்கிறது. கைகளால் பெயர்க்கப்படாத கல் எந்த ராஜ்யத்தை குறிக்கிறது? அது கிறிஸ்துவின் அழியாத ராஜ்யத்தை குறிக்கிறது. அந்த கல் கிறிஸ்துவே என்று வேதமும் கூறுகிறது. எவ்வளவு ராஜ்யங்கள் உலகில் வந்து போனாலும் இறுதியாக உலகில் என்றென்றும் நிலைத்திருப்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் என்று வேதாகமம் சொல்கிறது. பாபிலோன் ராஜ்யம் உலகை ஆளுகை செய்தது. வேதாகமம் சொன்னபடியே methiya pershiya ராஜ்யமும் உலகை ஆளுகை செய்தது. பூமியெல்லாம் ஆளுகை செய்யும் என்று வேதாகமம் சொன்னபடியே கிரேக்கமும் ஆளுகை செய்தது. வேதாகமம் சொன்னபடியே ரோம ராஜ்யமும் பொய்யான திருச்சபையும் உலகை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. இவை அனைத்தும் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டு நிறைவேறியது என்றான். பின்பு எவராலும் அழிக்க முடியாத கிறிஸ்துவின் ராஜ்யம் இப்பூமிக்கு எப்போது வரும்? எவ்வளவு நிச்சயம், எவ்வளவு சாத்தியம்?
அவர் யூதர்களோடும்
மிகுந்த பிரகாசத்தோடு மீண்டும் திரும்பி வருவார். பாவத்திலிருந்து மீட்க முதல் முறை இவ்வுலகத்திற்கு இரட்சகராய் வந்தார். பாவ உலகிலிருந்து மீட்க இப்போது ராஜாவாய் இரண்டாம் முறை வரப்போகிறார். சாத்தானின் அதிகாரத்தால் உங்கள் வாழ்க்கை நம்பிக்கையற்றதாக காணப்படுகிறதா? உண்மையாய் இருந்து உபத்திரவப்படுகிறீர்களா? கவலை வேண்டாம், நிச்சயமாக முடிவு உண்டு. பரலோக ராஜ்யம் சமீபத்தில் இருக்கிறது. அவரை மட்டும் நம்பி அவருக்காக காத்திருங்கள். அவர் தம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்து கொள்வார். ஆண்டவர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.